ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சாவித்திரி பூஜை. காலையில் ஒரு ஏழு மணி இருக்கும் குளிக்க போகும்போது. எட்டு மணிக்கு வெளியே வந்ததுலேருந்து வீட்டில் பூஜை பண்ணியிருக்கேன். வாங்க பாருங்கள். ரொம்ப நாள் கழித்து வீட்டில் பூஜை பண்ணியிருக்கேன்.
நார்மலாக எனக்கு வீடை பார்க்குறத விட இந்த மாதிரி பூவோட சாமி ஃபோட்டோ பார்த்தேன் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும்.
பார்த்துருந்துருப்பீங்க. வீட்டில் பூஜை பண்ணி முடிச்சுட்டு இப்போ தான் நாங்கள் கோவில் கிளம்புறோம். இன்றைக்கி சாவித்திரி பூஜையில் நான் எப்படி இருக்கேன்னு கொஞ்சம் பாருங்கள்.
இன்றைக்கி ரொம்ப மெயினே காலில் ஒழுத்தா யூஸ் பண்ணுறது தான். ஃபஸ்ட் டைம் இங்கே இருக்கிற மெட்டியில் ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சாரீ வந்து ஒடிசாக்கு வந்ததுக்கப்புறம் நான் இதை ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறது. அம்மா மாரியம்மன் கோவில் திருவிழாக்கு எடுத்து கொடுத்தாங்கல்ல அந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்கே போகலாம்? தமிழில் சொல்லு, எங்கே போகலாம்? கோவிலுக்கு போகிறோம். இங்கே பாரு, என்ன பாரு. கோவிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட போகலாம். மேடமோட ட்ரெஸ் கோட் பாருங்க எப்படி இருக்காங்க. ஏய் ஏய் ஏய். சரி வாங்க போகலாமா? சொல்லு. ம் உட்காருமா. உட்டி பாருமே நீ. எப்போதும் போல் பேக்கில் சாரீ, அதுக்கப்புறம் பூ, இது வந்து அங்கே காணிக்கை கொடுக்கறதுக்கு பர்ஸ் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பால். அப்புறம் கீழே வந்து வந்து பெரியவங்க ஒருத்தவங்க கோவிலுக்கு போகல, ஆனால் என்ன மாதிரி வளையல், ஒல்தா, சிந்தூர் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதையும் பூஜை பண்ணணும். சரி வாங்க போகலாம்.
நம்ம ஊர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி சிம்லா போந்து. இந்த வீடியோ ஆல்ரெடி நான் போன வருஷம் அப்லோட் பண்ணியிருப்பேன். இது இப்போ புதுசாக வந்திருக்காங்கல்ல, அவங்களும் கொஞ்சம் பார்க்கட்டும். கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பூஜை சாமான் வாங்குறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பூஜை சாமான் வாங்குற இடத்துல நம்ம ஊரில் இருக்கிறத விட இங்கே என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னா, இங்கே ஒரு சின்ன பாத்திரத்தில் பாக்கு கொட்டை, இங்கே வந்து குவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அர்ச்சனை தட்டு கொடுக்கும்போது நம்ம பேர் சொல்லுவல்ல, அந்த மாதிரி நம்மளோட கோத்திரம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை சொல்லி கொடுக்கணும். இது இப்போ எனக்கு எல்லாமே தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. வாழைப்பழம், தேங்காய், பத்தி, அதுக்கப்புறம் எள்ளு மிட்டாய், குங்குமம், அதுக்கு கீழே ஆப்பிள், மாதுளம்பழம், இது எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது வந்து பொரி, அதில் வந்து வெல்லம் கலந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இனிக்கும் கிரேப்ஸ் கொஞ்சம். இந்த மாதிரி அந்த கடையில் என்ன ஃப்ரூட் இருந்ததோ அது மட்டும்தான் வாங்கினேன். இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பாடு சாப்பிடக்கூடாதுல்ல, எனக்கு சாப்பிட்றதுக்கு தனியாக வாங்கலான்னு சொன்னாங்க.
போன வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் அவ்வளோவா கூட்டம் இல்லை. போன வருஷம் கோவிலுக்கு வெளியில் கேட்டுக்கு பக்கத்தில் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனேன். இந்த டைமுமே கோவிலுக்குள்ளே போகும்போது ஃபஸ்ட்டு ஒரு கூட்டம் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உடனே போய் பூஜை பண்ண முடியல. இந்த வருஷம் ரெண்டு ஐயர், இந்த சைடு ஒரு கூட்டம் இருந்தது, இந்த சைடு ஒரு கூட்டம் இருந்தது. இன்றைக்குமே காலையில் செம்ம வெயிலுங்க. நல்ல வேளை கோவிலுக்குள்ளே நிற்கிறதுக்காவது இடம் கிடச்சிதுன்னு ரொம்ப ஹாப்பியாக வெயிட் பண்ணோம்.
நெக்ஸ்ட்டு இங்கே எப்போ பூஜை பண்ணாலும் நம்ம கொண்டுட்டு வந்திருக்க பூ அங்கே கோவிலில் கொடுத்துடணும். பழம் எல்லாமே கட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் வருவாங்கள்ல, ஐயர் அதை செய்ய முடியாதுங்கிறனால நம்ம கொண்டுட்டு வந்திருக்க பூ வைக்கிறதுக்கு ஒரு இடம், அதுக்கப்புறம் பழம் எல்லாம் கொண்டுட்டு வந்திருப்போம்ல, பூ வைக்கிற இடத்துலையே மூணு இல்லாட்டி நாலு அருவாமனை வச்சுருப்பாங்க. நம்மளாக கட் பண்ணி எடுத்துக்கணும். தேங்காவுமே உடைக்கிறதுக்கு ஒரு கல் மாதிரி வச்சுருப்பாங்க. சாமியை வேண்டிட்டு நம்ம உடச்சிக்கணும். இன்றைக்கி வந்து பழம் பூவெல்லாம் நம்ம தான் பண்ணுவோம். ஆனால் கொண்டுட்டு வந்திருக்க பால் அதுக்கப்புறம் புடவை வந்து ஐயர் பூஜை பண்ணுற இடத்துல கூட்டமாக உட்காந்துருப்போம். ஒவ்வொருத்தவங்களோடதை வாங்கி பூஜை பண்ணுவாங்க. இப்போ வந்து வாழைப்பழத்தை எல்லாம் தோல் உரிச்சாச்சு. மற்றபடி எல்லா ஃப்ரூட்ஸையுமே ரெண்டாக கட் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த பெரியம்மாவோடது. நான் வந்து கவரில் தான் கொண்டுட்டு வந்தேன். என்னோடதையுமே எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. தேங்காய் வந்து இனிமேல் தான் உடைக்கணும். நம்ம பாக்கெட்ஸில் இந்த மாதிரி பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் செர்ரி பழம், இந்த ஆரஞ்சு கலரில் பொரி அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா பாக்கெட்டை மட்டும் கட் பண்ணிடணும். அதெல்லாம் கீழே போடக்கூடாது. இந்த வருஷம் ரெண்டு ஐயர் இருக்கிறனால இப்போ உட்காந்துருக்காங்கல்ல, அந்த மாதிரி தான் க்ரௌடு இருந்தது. ஆனால் இதுக்கு முன்னாடி பாதி பேர் உட்காந்துருப்போம், பாதி பேர் நின்றுட்டுருப்போம். எவ்வளோ க்ரௌடாக இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இல்லாட்டி தேர்ட்டி மெம்பருக்காவது ஒரு டைம் பூஜை பண்ணுவார். அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நிறைய பேர் ரெண்டு ஆளுங்க இருக்காங்கன்னு அசால்ட்டாக மு நடந்தது. ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டே இருந்தோம். உட்காந்து வெயிட் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சில பேர் நினச்சிங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஆளுக்கு பின்னாடி நம்ம நின்னோம் அப்படின்னா தான் அடுத்து உட்கார முடியும். இல்லாட்டி மற்றவங்க வந்து உட்காந்துருவாங்க, நம்ம சீக்கிரமாக பூஜை பண்ண முடியாது. அதனால தான் ஃபஸ்ட்டு போய் அந்த ஐயர் பக்கத்தில் வரிசையில் உட்காந்ததுக்கப்புறம் முதல்ல பச்சரிசி கையில் கொடுப்பாங்க. அது கூட நான் இப்போ கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, பாக்கு கொட்டை அது. அதுக்கப்புறம் காயின் கண்டிப்பாக வைக்கணும். அதை வச்சுட்டு நம்ம ஊரில் எல்லாம் பேர் சொல்லுவோம், ராசி சொல்லுவோம். இங்கே வந்து கோத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதை வந்து நான் ஷேர் பண்ணக்கூடாது, ஐயர்கிட்ட மட்டும்தான் சொல்லணும்னு சொல்லுவாங்க. அதனால் அதை சொல்லி இப்போது இன்றைக்கி வந்து சாவித்திரி பூஜைங்கிறனால நம்ம பேரும் ஹஸ்பண்டோட பேரும் சொல்லணும். மற்ற பூஜை அப்படின்னா நம்ம குழந்தைங்க பேர், பெரியவங்க பேர் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அந்த மாதிரி சொல்லணும். இப்போ அதுதான் போயிட்டுருக்கு பாருங்கள். எல்லோரும் கொடுக்குறாங்களா? அதுக்கப்புறம் யார் யார் பால் கொண்டுட்டு வந்திருக்காங்க அதை ஊற்றி பூஜை பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட வளையல், அதுக்கப்புறம் நம்ம கொண்டுட்டு வந்திருக்க சேலை, அதில் வந்து சந்தனம் மட்டும் வச்சு அந்த சாமி ஃபோட்டோக்கு பக்கத்தில் காலடியில் வச்சு எடுத்து மந்திரம் சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. இதோட இந்த பூஜை முடியும்.
கேட்டிருந்திருப்பீங்க எப்படி சங்கு ஊதுனாங்கன்னு. இந்த சவுண்டு ஏன் அப்படின்னா பூஜை முடிஞ்சது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். இது வந்து வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி, வீட்டில் வந்து ஈவினிங் டைமில் விளக்கு போடுவாங்க, அப்போது சங்கு ஊதி கேட்டிருக்கேன். காலையில் ஊத மாட்டாங்க. ஆனால் கோவிலில் எப்போ வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி வந்து பூஜை முடிஞ்சது அப்படிங்கிறதுக்காண்டி சங்கு ஊதுனாங்க. அதுவும் ஊதுறது எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக எவ்வளோ லேட்டாக முடிக்கிறாங்க பார்த்தீங்களா, ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங். இப்படி தான் எல்லா வீட்லேயும் பண்ணணும். நான் வந்து ரெண்டு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ தான் உட்காந்துருக்கேன். நான் உட்காந்த டைமில் க்ரௌடே முடிஞ்சிருச்சு, எல்லோரும் பூஜை பண்ணி வீட்டுக்கே போயிருப்பாங்க, அப்படி இருந்தது. ஆனால் இந்த வருஷம் ரெண்டு ஐயர். நான் சொன்ன மாதிரி எங்களுக்கும் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பணும்.
இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். காலையிலேருந்து செம்ம வெயிலுங்க. ஐயோ எனர்ஜியே இல்லாத மாதிரி இருக்குது. டைம் இப்போ ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். ஆனால் இன்றைக்கி இங்கே மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் கூல் ஏர் வருது. பார்க்கலாம், மழை வந்தால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் தெரியுமா? இல்லாட்டி இந்த வெயிலுக்கே எப்படி பசியில் இருக்கிறது, ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. சரி வாங்க, பூஜை முடிஞ்சதில்ல, சாவித்திரி பூஜைக்கு வாங்கின சாரீ யூஸ் பண்ணிட்டு வரேன்.
அதுக்கு முன்னாடி நான் என்ன பூஜை பண்ணாலும் முதல்ல தேங்காவை உங்ககிட்ட காமிப்பேன். நிறைய டைம் தேங்காயில் பூ வந்திருக்கும். அதுக்கப்புறம் தேங்காவெல்லாம் சில டைம் உடைக்கும் போது ஒரு மாதிரி கோணலாக உடைச்சா அதுக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க, நிறைய இருக்கும். ஆனால் இந்த டைம் நான் வந்து இப்போ நெகட்டிவ் சொல்ல விரும்பலை. நான் தான் தேங்காய் உடைச்சேன், பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக உடஞ்சிருக்குன்னு. இடி இடிச்சிட்ருக்கு, மழை வர்ற மாதிரி இருக்கும். சீக்கிரமாகவே பிரசாதம் ரெடி பண்ணி சும்மா பக்கத்து வீட்டில் மட்டும்தான் கொடுக்கணும். முக்கியம் கல்யாணம் ஆகாத பசங்க இந்த பிரசாதம் சாப்பிடக்கூடாது. பெரியவங்களுக்கு கொடுக்கலாம், கல்யாணம் ஆனவங்களுக்கு கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பயங்கரமாக வேர்த்தது, அதனால் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு புதுசாக பூஜை பண்ணியிருந்தேன்ல அந்த குங்குமம் யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே மழை பெஞ்சிட்ருக்கு பாருங்கள். ம் கொஞ்சம் பெருசாக பெஞ்சு இப்போ தான் நின்று இருக்கு, மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப சவுண்டு வர்றதுக்குள்ளே நம்ம சீக்கிரமாக யூஸ் பண்ணிடுறேன். இதுதான் ஃபஸ்ட்டு. நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கிறத ஒன்று மட்டும் ரிமூவ் பண்ணிக்கிறேன். நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கிறத கலட்டுறோம் அப்படின்னா இதை கீழே தூக்கி போடக்கூடாது,
தண்ணியில் தான் போடணும். சில பேர் கழட்டுவாங்க, சில பேர் நாலஞ்சு கூட யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து வெண்கல வளையலுங்களா, என் கைக்கு செட் ஆகாது, பொறி பொறியாக பிம்பிள் வந்துடும். அதனால் நான் எப்போதுமே வருஷம் வருஷம் ஒன்று கழட்டிடுவேன், ஒன்று மட்டும் யூஸ் பண்ணிப்பேன். நெக்ஸ்ட்டு இது வந்து சாவித்திரி சுடி. எல்லாமே உங்களுக்கு ஷாப்பிங் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், அதை யூஸ் பண்ணுறேன்.
இதுக்கப்புறம் எப்போதும் யூஸ் பண்ணுற வெள்ளை, அதுக்கப்புறம் ரெட் கலர் வளையல் யூஸ் பண்ணிக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு இந்த சாவித்திரி வளையல் யூஸ் பண்ணணும். இந்த விரத கயிறு கட்டணும். இருங்க வளையல் போட்டுக்கிறேன். இப்போ பூஜைக்குன்னு வாங்கின வளையல் யூஸ் பண்ணியாச்சு. நான் இந்த விரத கயிறை கட் கட்டி விட சொல்கிறேன். ம் கயிறு கட்டி முடித்ததுக்கப்புறம் சின்ன கண்ணாடி, அதுக்கப்புறம் சீப்பு வாங்கியிருந்தேன் இல்லைங்க, அந்த சின்ன கண்ணாடி பார்த்து அந்த மர சீப்பில் லைட்டாக மேலாக சீவி விடணும். ஒரு வழியாக எல்லாமே முடிஞ்சது. இதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு பூஜை பண்ணலாம் வாங்க. பூஜை பண்ணுறதுக்கு சில்வர் பிளேட்டில் கொஞ்சம் அருகம்புல், அப்புறம் செம்பருத்தி பூ, பச்சரிசி எடுத்திருக்கேன். அந்த சின்ன கிண்ணத்தில் வந்து நான் பிரசாதம் பண்ணேன் இல்லைங்க, அதை வந்து ஊட்டி விடணும். அதுக்கப்புறம் விளக்கு எடுத்திருக்கேன். சந்தன குங்குமம் வந்து மறந்துட்டேன், அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். முதல்ல வந்து பூ, அருகம்புல், பச்சரிசி எடுத்து மூணு டைம் அவங்க தலையில் போடணும். நெக்ஸ்ட்டு வந்து ஆரத்தி எடுக்கிற மாதிரி சுற்றுறதா என்னென்னு கொஞ்சம் டவுட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க, தலைக்கு மேலே எப்போதுமே நம்ம திருஷ்டி சுற்றுவோம் தெரியுமா, அந்த மாதிரி சுற்ற சொன்னாங்க. ரைட் சைடு சுற்றி லெஃப்ட் சைடு முடிக்கணும், அந்த மாதிரி மூணு டைம் சுற்றினேன். சுற்றி முடித்ததுக்கப்புறம் பொட்டு வச்சு விட சொன்னாங்க. பொட்டு சந்தனம் வச்சு முடித்ததுக்கப்புறம் பிரசாதம் ஊட்டி விடுவேன். செம்ம தூக்கத்தில் உட்காந்துருக்காரு, அப்போ மட்டும் நல்லா வாய் ஆன்னு சொல்லியாச்சு. நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கு பூஜை பண்ணும்போது கிட்டத்தட்ட ரெண்டு மணி இருக்கும். பூஜை பண்ணதே இந்த வருஷம் ரொம்ப லேட்டு. அதனால் ஒன்றுமே சாப்பிடாம, அதுவும் பூஜை முடித்ததுக்கப்புறம் தான் ஏதாவது ஜூஸே குடிக்கணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு உடம்புல எனர்ஜியே இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக இருந்திருப்பேன். பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் வளையல் போடும்போது. அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வாங்கணும். அவ்வளோதான். தலையும் பயங்கரமாக வலிச்சது. பூஜை முடித்ததுக்கப்புறம் பிரசாதம் இவ்வளோ இருந்தது, இதை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துட்டேன். அன்றைக்கும் பாட்டு ஓடினனால அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலை. ஓகே, இந்த வருஷம் நான் இப்படி தான் சாவித்திரி பூஜை கொண்டாடினேன். அன்றைக்கே என்னால் அப்லோட் பண்ண முடியல. ரீசன் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.